இது புரூஸ்லி சொன்ன தத்துவ வரிகள். தோல்வி அடையும் போது வெற்றி பெற வேண்டும் என்று மட்டுமே தோன்றுகிறது. அவமானம் அடையும் போதுதான் சாதித்து நம் அடையாளத்தை காட்ட வேண்டும் என்று தோன்றுகிறது. உறுதியான மனிதனுக்கு தோல்வி என்று எதுவும் இல்லை. போகும் பாதையில் கற்றுக்கொள்ள பாடங்கள் மட்டுமே உள்ளன. உங்கள் இலக்குகளில் உங்களுக்கு கவனம் இருந்தால் போதுமானது. கல்லெறிபவர்கள் கட்டாயம் ஒரு நாள் ஓய்ந்து போவார்கள். பாராட்டு, விமர்சனங்கள், பழி இவற்றில் காதில் வாங்காமல் நகருங்கள். காதில் வாங்கினால் வாழ்க்கையின் அடுத்த கட்டத்தை தவற விடுவீர்கள். துவங்கும் போது தூரத்தை பார்க்காமல் லட்சியத்தை பாருங்கள். திரும்பும் போது லட்சியத்தை பார்க்காதீர்கள். கடந்து வந்த வழியை பாருங்கள். தழும்புகள் காயத்தை நினைத்து வருத்தப்படுவதற்காக அல்ல, அந்த காயத்தை கடந்து வந்ததற்கு பெருமைப்படுவதற்காக. உயர்ந்த நிலையை அடைந்தாலும் தொடங்கிய இடத்தை ஒருபோதும் மறந்து விடாதீர்கள். தூக்கி எறியப்பட்ட இடத்தில் துவண்டு போகாதீர்கள். எரிந்தது கல் இல்லை வைரம் என்று நினைக்கும் அளவுக்கு வாழ்ந்து காட்டுங்கள். பிறர் உங்களை புறப்பணிகளை புறக்கணிப்பதைக் கண்டு மனம் தளராதீர்கள். பறவைகளின் புறக்கணிப்பில் தான் அதன் குஞ்சுகள் சிறகுகள் விரித்து பறக்கும். உங்களால் நேற்றைய சரி செய்ய முடியாது, ஆனால் நாளையே உருவாக்க முடியும். துணிவுடன் செயல்படுங்கள். நீங்கள் செல்லும் பாதை சரியாக இருந்தால் வேகமாக ஓடினாலும் மட்டுமல்ல, மெதுவாக நடந்தாலும் வெற்றி காண்பது உறுதி. இந்த வாய்ப்புக்கும் நன்றி.